ஹலோ ஃபர்ஸ்ட், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது zero point Lakshmi. Five hundred episode ரொம்ப ஒரு பயமாக பரபரப்பாக எதிர்பார்த்தோம், பிளான் அது இதுன்ட்டு. பட் இருந்தாலும் அதில் முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது ஃபைனலாக காவேரி முன்னாடி வெண்ணிலா பற்றி தண்ணி அடிச்சுட்டு நம்ம விஜய் பேசின அந்த வார்த்தைகள் தான். ட்ரிங்க் பண்ணிவிட்டு அவர் யாராக இருந்தாலும் எமோஷ்னல் ஆவாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். அது பெருசு பண்ண வேண்டாம். பட் இருந்தாலும் ஒரு பொண்ணு நம்மளால் வாழ்க்கையில் இவ்வளோ சிரமப்படுறா அப்படிங்கும்போது யாராக இருந்தாலும் பேசலாம், கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாகவே எடுத்துக்குமே. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், குமரன் வந்து பண்ண ஃபன் தான். அதாவது கங்கா சூப்பராக கேள்வி கேட்டாங்க. பாருங்களேன், பெண்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு எவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, ஆண்கள் வந்து நம்ம மேலே பாசமாக இருக்காங்கன்னு அவங்க உள்ள சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதுதான் எத நித நிஜ வாழ்க்கையிலேயே நடக்கிற யதார்த்தம். ஸோ அந்த விஷயம் தான். பட் ஆனால் வந்து இந்த ஷூட்டிங் போனோம், எங்கே தான் போனீங்க ஷூட்டிங் போனோன்ட்டு அந்த வாழைப்பழ மாதிரி அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுல அந்த சீன். நான் உண்மையாலுமே கவலைகள்லாம் மறந்து சிரிச்சேங்க. ஸோ அந்த சீன் இன்னைக்கான ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடோட ஸ்பெஷலாக நான் பார்க்குறேன். வழக்கம் போல் அங்கே ட்ரிங்க் பண்ணுற சீன் தாத்தா குமரன் அண்ட் விஜய், அப்போ காவேரியும் உட்காந்துட்டு அந்த ஒரு சீனும் வந்து கொஞ்சம் க்யூட் க்யூட்டாக தான் இருந்துச்சு. என்னென்னா ஃபைவ் ஹண்ட்ரடோட செலிப்ரேஷனாக டேரக்டர் அப்படி கொடுத்துருக்காரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எனிவேஸ் ஓவராலாக பார்க்கும்போது பெருசாக பதட்டப்படுறது அளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறேன். அவசரமாக கோவிலுக்கு போகிறேன், அதனால் எனக்காக வெயிட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ஸோ லாஸ்ட்டாக ஒரு எமோஷனல் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடில் அந்த கான்ட்ராக்ட் வந்து வேறு மாதிரி தான் ராகினி சொல்லியிருக்காங்க. அதாவது வெண்ணிலாவுக்கு சொத்து எழுதி கொடுக்குற அது மாதிரி அவள் கன்ஃபியூஸ் ஆன மாதிரி தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கு. ராகினி அதை பற்றி டவுட் பண்ணல. கான்ட்ராக்ட் பிரமோல் நம்ம ரொம்ப பயந்தோம். அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் இன்றைக்கி ஹைலைட்டடான விஷயம். பட் காவேரி கொஞ்சம் யோசிக்கிறாங்க, கான்ட்ராக்ட்னு ஏன் லாயர்கிட்ட பேசினாருன்ட்டு. அது மட்டும் ஹைலைட்டடானது. ரொம்ப யோசிக்க வேண்டாம் விடுங்க. ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.